அருமையானவர்களை, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமென். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? வா, நான் உன் மீட்பர், உன் மீட்பர், உன் பரிசுத்தர். நான் சொல்லுகிறேன், பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதிப்பேன். ஆமென். அப்ப தேவன் உங்களுக்கு போதிக்கிறவராய் உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமென். அப்ப பிரயோஜனமானவைகளை போதிக்கிறாராம். எது உங்க வாழ்க்கைக்கு தேவையோ, இந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ, இந்த காரியத்தை செய்வதற்கு பிரயோஜனமானவைகள் எவைகளோ, அந்த பிரயோஜனமாய் இருக்கிறதை இந்த தேவன் உங்களுக்கு போதிப்பார். ஆமென். அப்ப அவர் எப்படி போதிப்பார் என்று சொன்னால், வார்த்தை மூலமாய். பெரும்பாலும் அந்த வார்த்தை தான் அடித்தளம் பாருங்க, வேர்டு தான் பேஸ். ஆண்டவர் சொல்றாரு, நீ என் வார்த்தை நிறைய தியானிக்க ஆரம்பி, பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதிப்பேன். ஆமென். ஆவியானவர் அந்த வார்த்தை வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்துல ஆவியானவர் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதை உங்களுடைய ஆவியிலே உங்களோடு பேசி உங்களுக்கு போதிக்கிறவராய் வெளிப்படுவார். பிரயோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இப்ப நிறைய பேர் பாருங்க, நிறைய போதிப்பாங்க, அப்படி செய்ப்பா, அப்படி செய்ப்பா, அதை செய்ய, இதை செஞ்சா பிழைச்சிக்கிறா, அதை செஞ்சா இது பண்ணுங்க, ஃபார்முலா எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அவங்க கூட வர மாட்டாங்க. ஆனா இந்த தேவன் பாருங்க, நம்முடைய தகப்பனா இருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர். பிரயோஜனமா இருக்கிறவர்களை போதித்து அதோடு விட்டு விடாமல் நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். ஆமென். அப்ப உங்க கரம் பிடித்து உங்களை வழி நடத்துகிற தேவன். ஆமென். இப்படி இப்படி போனா இப்படிலாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, ஏன்னா அவர் கூட இல்லை. அப்படி இல்லை, அவர் சொல்றாரு, இப்படி இப்படிலாம் நீ போகணும்ப்பா, இதுதான் உன் லைஃப், நீ இந்த என்ன ஸ்டெப் எடுக்கணும் சொல்லிட்டு உங்க கரத்தை பிடிச்சிட்டு உங்களை கூட்டிட்டு போற நல்ல தேவன். ஆமென். உங்களை வழி நடத்துகிற நல்ல தகப்பன் அவர். ஆமென். எனவே வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க தனியா இல்லை. மனிதர்கள் விட்டுட்டு போயிருக்கலாம், சில மனிதர்கள் உங்களை ஏமாத்திருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஒரு நாளும் விட்டு விலகவே மாட்டார். அவர் உங்க கூடவே இருப்பார். அவர் உங்க கூட இருந்து என்ன பண்றாரு? ஒவ்வொரு நாளும் டீச் பண்றாரு. பிரயோஜனமா இருக்கிறவர்களை உங்களுக்கு போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியில உங்களை கரம் பிடித்து வெற்றியோடு வழி நடத்துகிற தேவன். எனவே நீங்க சோர்ந்து போகாதீங்க. இது இழந்துட்டேன், அதை இழந்துட்டேன், சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறார்.
எல்லாத்தையுமே நீங்க இழந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் கூட இருக்கிறாரு. இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்வீங்க. ஆமென். எனவே எனக்கு போதிக்க யாரும் இல்லை, எங்க அப்பா மட்டும் எனக்கு இருந்திருந்தா, எங்க அப்பா மட்டும் எங்களுக்கு இருந்திருந்தா, அவர் மட்டும் எனக்கு இருந்திருந்தா, அதான் இல்லைங்க. ஆண்டவர் சொல்றாருப்பா, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அருமையானவர்களே, அது போதும். வாழ்க்கையிலே நம்ம நல்ல நிலைக்கு வந்துடலாம். நீங்க ஒருவேளை ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், நான் சொல்றேன், கர்த்தர் கூட இருக்கிறார். வாழ்க்கையிலே நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. அவர் சொல்கிறார், பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதிப்பேன், ஒவ்வொரு நாளும் போதிப்பேன். அதே நேரத்துல நீ நடக்க வேண்டிய வழியிலே ஒவ்வொரு நாளும் உன் கரத்தை பிடித்து வழி நடத்துவேன். உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை நேரான வழியிலே வழிநடத்தி எங்க கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போய் உங்களை அழகுபடுத்தி மேன்மைப்படுத்தி உய்யாரத்துல உங்களை வச்சு அழகு பார்ப்பார். உங்க மூலமாய் அவர் மகிமைப்படுவார். நீங்க தனியா இல்லை. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.